டாக்டர் அம்பேத்கரின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினம் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தேசிய நெடுஞ்சாலை அருகாமையில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், மதுராந்தகம் நகர கழக செயலாளர் பூக்கடை சரவணன் இவர்கள் கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மதுராந்தகம் நகர அம்மா பேரவை செயலாளர் வழக்கறிஞர் எம் பி சீனிவாசன், மதுராந்தகம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கீதா கார்த்திகேயன், மதுராந்தகம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கார்த்திகேயன், மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வையாவூர் வி ஜி குமரன், கருங்குழி பேரூர் கழக செயலாளர் ஜெயராஜ் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் என ஏராளமான
முத்தண்ணா, நீதான் டாப்.